வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. ஆனந்தியை கம்பெனிக்கு வரவிடாமல் இருக்க மித்ரா போட்ட திட்டத்தின்படி எல்லாமே சக்சஸ் ஆகிவிட்டது. ஆனந்திக்கு கை மற்றும் காலில் பழுத்த அடிபட்டு இருக்கிறது. வலியால் துடித்துக் கொண்டிருந்த ஆனந்தி அதன் பின்னர் தூங்கி விடுகிறாள். காலையில வார்டன் வந்து பார்க்கும் பொழுது ஆனந்தி நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளுடைய தோழிகளும் வார்டனிடம் அவள் வலியால் இரவு முழுக்க தூங்கவே இல்லை, இப்போதுதான் தூங்குகிறாள் என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் ஆனந்தி திடீரென எழுந்து நான் கம்பெனிக்கு போக போகிறேன் என சொல்கிறாள். நீ கம்பெனிக்கு போவதெல்லாம் சரிதான், இந்த மாதிரி உடல்நிலையில உன்னால் அங்கு போய் வேலை செய்ய முடியாது என சொல்கிறார்கள். ஆனால் ஆனந்தி தன்னுடைய அக்காவின் திருமணம் நல்லபடியாக நடப்பதற்கு எனக்கு மகேஸ்வர் அறிவித்த போட்டித் தொகை ஏழு லட்சம் ரூபாய் கிடைத்தே ஆக வேண்டும் என்று சொல்கிறார். உடனே சல்மா இது குறித்து அன்புவுக்கு போன் பண்ணி சொல்லுகிறாள். சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டிருந்த அன்பு கை கழுவி விட்டு உடனே வெளியே கிளம்புகிறான். மேலும் அவனுடைய அம்மா தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜாலினியிடம் நான் ஆனந்தியை பார்க்க போகின்றேன், அவங்களுக்கு கீழே விழுந்து கையில் அடிபட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு செல்கிறான். இது அன்புவின் அம்மாவுக்கு பெரிய எரிச்சலை ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் ஹோஸ்டலில் ஆனந்தி சுளுக்கு பேண்டேஜை கை மற்றும் கால்களில் கட்டிக்கொண்டு ஹோஸ்டலின் வெளியே நடந்து வருகிறாள். என்று வெளியாக இருக்கும் பிரமோவில் அவ்வளவு அடிபட்ட பிறகும் ஆனந்தி கம்பெனிக்கு வந்து கொண்டிருப்பதை மித்ராவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளை துணி தைக்க விடாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என யோசிக்கிறாள். கடைசி நேரத்தில் அரவிந்த் ஏதோ ஐடியா கொடுப்பது போல் அந்த ப்ரொமோ முடிந்திருக்கிறது. எது எப்படியோ ஆனந்திக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று தெரிந்தால் மகேஷ் அவளுடைய அக்கா கல்யாணத்தை நடத்துவதற்கு கண்டிப்பாக பண உதவி செய்வான். அதே நேரத்தில் அன்புவின் அம்மாவுக்கு கோபம் அதிகமாக சீரியல்ல சீக்கிரம் துளசி என்று கொடுப்பது உறுதி. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.